அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 100 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? குழந்தைகளை பாதுகாப்போம். கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். இரண்டாவது வினா, தமக்கென முயலா நோன்றாள் என்னும் அடி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. தமக்கென முயலா நோன்றாள் என்னும் அடி இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்த வினா, வேலுநாச்சியாரின் தளபதிகள் யார்? பெரிய மருது மற்றும் சின்ன மருது. அடுத்த வினா, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டினை எழுதியவர் யார்? ஜி போப். ஐந்தாவது வினா, மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மக்கள் கவிஞர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அடுத்தது, இந்திய நூலகவியலின் தந்தை யார்? இரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை இரா அரங்கநாதன். ஏழாவது வினா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று போகி பண்டிகை குறிப்பிடும் நூல் எது? நன்னூல். அடுத்த வினா, கொல்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் எது? பட்டினப்பாலை. கொல்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. அடுத்தது, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? வே. ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே. ராமலிங்கனார். பத்தாவது வினா, தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் யார்? உடுமலை நாராயணகவி. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி. அடுத்தது, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் பாளையங்கோட்டை. அடுத்தது, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. 13வது வினா, செல்வத்து பயனை ஈதல் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. செல்வத்து பயனை ஈதல் என்று கூறும் நூல் புறநானூறு. அடுத்தது, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பா என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். உலக உண்ண உன் உடுத்த உடுப்பா என்று கூறியவர் பாரதிதாசன். அடுத்தது, இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். இயேசு காவியம் கண்ணதாசன். அடுத்த வினா, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அடுத்தது, பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? முத்துராமலிங்க தேவர். பிரவசன கேசரி யாருன்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்தது, உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. அடுத்தது, களஞ்சை கம்மியர் வருகன கூயி இந்த நூலில் இடம்பெற்றுள்ள எதுங்கன்னா மணிமேகலை. களஞ்சை கம்மியர் வருகன கூயி எந்த நூல்னா மணிமேகலை.
அடுத்தது வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். வேளாண் வேதம் நாலடியார். அடுத்தது புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்று கூறும் நூல் மணிமேகலை. புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்று கூறும் நூல் மணிமேகலை. அடுத்தது பாரதிதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது? பிசிராந்தையார். எந்த ஆண்டுனா 1969. அடுத்த வினா, அறிவியல் புனைகதைகளின் தலைமகன் என்று புகழ்படுவர் யார்? Jules Verne. அறிவியல் புனைகதைகளின் தலைமகன் யார்னா ஜூல்ஸ் வெர்ன். அடுத்தது செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் இரா இளங்குமரனார். அடுத்தது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் கவிஞர் வாணிதாசன். அடுத்தது நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்? திருக்குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்னா திருவள்ளுவர் திருக்குறளில். அடுத்தது இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படும் நூல் எது? கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். அடுத்தது வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் தொல்காப்பியம். அடுத்தது முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? தூத்துக்குடி. முத்து நகரம் வந்து தூத்துக்குடி. அடுத்த வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். அடுத்த வினா பாருங்க, மு மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. 32வது வினா, அன்னம் விடு தூது என்ற இதழ் நடத்தியவர் யார்? மீரா. அன்னம் விடு தூது மீரா. அடுத்தது முதற் குலோத்துங்க சோழன் அவைப்புலவர் யார்? ஜெயங்கொண்டார். முதற் குலோத்துங்க சோழன் அவைப்புலவர் வந்து ஜெயங்கொண்டார். அடுத்தது கலிங்கத்து பரணி 599 தாளிசைகளை கொண்டது. கலிங்கத்து பரணி வந்து 599 தாளிசைகளை கொண்டுள்ளது. அடுத்த வினா, மதுரையில் மாநகரில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் யார்? எம்ஜிஆர். 36வது வினா, தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். தமிழ் 3000 திருமந்திரம். அடுத்தது தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? அயோத்திதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை வந்து அயோத்திதாசர். அடுத்த வினா, ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழ் நடத்தியவர் யார்? அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழ் நடத்தியவர் அயோத்திதாசர். 39வது வினா, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? குமரிலப்பட்டர். திராவிடம் என்ற சொல்லை குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். அடுத்தது இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? Sir Arthur Cotton. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். அடுத்த வினா, மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்? மாங்குடி மருதனார். மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் மாங்குடி மருதனார்.
அடுத்த வினா, புதுக்கவிதையின் தந்தை ந. பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் தந்தை ந. பிச்சமூர்த்தி. அடுத்தது, கல்யாண்ஜியின் புனைப்பெயர் என்ன? வனதாசன். கல்யாண்ஜியின் புனைப்பெயர் வனதாசன். அடுத்த வினா, குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? சௌரி பெருமாள் அரங்கனார். குறுந்தொகையை பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கனார். அடுத்தது, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். அடுத்தது, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். அடுத்தது, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. 48வது வினா, பன்மொழி புலவர் என அழைக்கப்படும் தமிழறிஞர் யார்? க. அப்பாதுரையார். அடுத்தது, வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என அழைத்தவர் யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில். அடுத்த வினா, 50வது வினா, பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யார்? ஹிப்பாலஸ். அடுத்தது, வலிமிகின் வழி இல்லை என்று காற்றின் ஆற்றலை சிறப்பித்து பாடியவர் யார்? ஐயூர் முடவனார். வலிமிகின் வழி இல்லைன்னா ஐயூர் முடவனார். அடுத்தது, உலக காற்று தினம் எது? ஜூன் 15. உலக காற்று தினம் ஜூன் 15. அடுத்தது, கஜா புயலின் பெயரை தந்த நாடு எது? இலங்கை. கஜா புயலின் பெயரை தந்த நாடு இலங்கை. 54வது வினா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என கூறும் நூல் வந்து கலிங்கத்து பரணி. அடுத்தது, பலர் புகு வாயில் அடைப்ப கடவுநீர் வருவீர் உளிரோ என்று கூறும் நூல் வந்து குறுந்தொகை. அடுத்த வினா, காசிகாண்டம் பாடியவர் யார்? அதிவீரராம பாண்டியர். காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியர். அடுத்தது, சீனாவில் சிவன் கோயில் கட்டிய பேரரசன் யார்? குப்லாய்கான். சீனாவில் சிவன் கோயில் கட்டியவர் குப்லாய்கான். அடுத்தது, அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து திருவாசகம். அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் வந்து திருவாசகம். அடுத்த வினா, செய்குதம்பி பாவலர் பிறந்த ஊர் எது? கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி. செய்குதம்பி பாவலர் பிறந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி. அடுத்தது, தேவராட்டத்திற்கு இசைக்கருவி எது? உரிமை என அழைக்கப்படும் தேவதும்பி. தேவராட்டத்திற்கு இசைக்கருவி வந்து உரிமை என அழைக்கப்படும் தேவதும்பி. அடுத்தது, நாடகக்கலை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? நா. முத்துசாமி என்ற கலைஞாயிறு. நாடகக்கலை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி என்ற கலைஞாயிறு. அடுத்தது, மரப்பாவை கூத்து பற்றி குறிப்பிடும் நூல் எது? திருக்குறள். மரப்பாவை கூத்து பற்றி குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். அடுத்த வினா, செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழ் எத்தனையாவது பருவம்? இரண்டாவது பருவம். செங்கீரை பருவம் வந்து இரண்டாவது பருவம். அடுத்தது, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்ற பெருமைப்பட்ட கவிஞன் யார்? பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்ற பெருமைப்பட்ட கவிஞன் வந்து பாரதியார். அடுத்தது, தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழக்கமிட்ட தமிழறிஞர் யார்? ம.பொ. சிவஞானம். 66வது வினா, குமரி மாவட்டம் தமிழ்நாடுடன் இணைவதற்கு காரணமாக இருந்த தியாகி யார்? மார்ஷல் ஏ. நேசமணி. அடுத்தது, அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? சீத்தலை சாத்தனார். அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார்.
அடுத்தது நாற்றுதும் யாம் ஓர் பாட்டுடைச் செயல் என்றவர் யாருன்னா இளங்கோவடிகள். நாற்றுதும் யாம் ஓர் பாட்டுடைச் செயல் என்றவர் இளங்கோவடிகள். அடுத்தது இசைப்பேரரசி என்று நேரு பெருமகனாரால் அழைக்கப்பட்டவர் யார்? MS Subbulakshmi. இசைப்பேரரசி யாருன்னா MS Subbulakshmi. அடுத்த வினா, களத்திற்கே சென்று ஆய்வு செய்து புதினங்கள் படைத்தவர் யார்? ராஜம் கிருஷ்ணன். அடுத்தது அறமரம் கண்ட நெறிமான் அவயம் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. அறமர கண்ட நெறிமான் அவயம் என்று கூறும் நூல் புறநானூறு. 72வது வினா, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர் யார்? மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனார். செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர் நக்கீரனார். அடுத்தது சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுவர் யார்? ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன். 74வது வினா, கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் வந்து நாகூர் ரூமி. அடுத்தது வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? Constant Joseph Beschi. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்ட் ஜோசப் பெஸ்கி. அடுத்தது சதுரகராதியை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். சதுரகராதி யார்னா வீரமாமுனிவர். அடுத்தது தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். அடுத்தது திரைக்கவி திலகம் யார்னா மருதகாசி. திரைக்கவி திலகம் மருதகாசி. அடுத்தது ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் யார்? மருதகாசி. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் மருதகாசி. அடுத்தது புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யார்னா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி பிச்சமூர்த்தி. அடுத்த வினா, அணங்கு என்பதன் பொருள் என்ன? தெய்வம். அணங்குனா தெய்வம். அடுத்தது யாமரம் எந்த நிலத்தில் வளரும்? பாலை. யாமரம் வந்து பாலை நிலத்தில் வளரும். அடுத்த வினா, இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார்? டாக்டர் சலீம் அலி. 84வது வினா, டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் எது? சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. அடுத்தது ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? காரல் கபேக். ரோபோ என்ற சொல்லை பயன்படுத்தியவர் காரல் கபேக். அடுத்தது மாணவர் தினம் யாருடைய பிறந்தநாள்? அப்துல் கலாம் பிறந்தநாள். மாணவர் தினம் வந்து அப்துல் கலாமோட பிறந்தநாள். அடுத்தது முடியரசன் இயற்பெயர் என்ன? துரைராசு. முடியரசன் இயற்பெயர் துரைராசு. அடுத்தது நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று குறிப்பிடும் நூல் எது? பட்டினப்பாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று குறிப்பிடும் நூல் வந்து பட்டினப்பாலை. இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் எது? சேலம். ஜவ்வரிசி எங்கன்னா சேலம். 90வது வினா, ஐநாவையின் முதல் பெண் தலைவர் யார்? விஜயலட்சுமி பண்டிட். ஐநாவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். 91வது வினா, உலக சிட்டுக்குருவி நாள் எது? மார்ச் 20. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20.
92வது வினா, ஐங்குறு நூற்றில் பேனார் பாடிய பாடல்களின் திணை எது? முல்லை திணை. அடுத்த வினா, யானை டாக்டர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Doctor V Krishnamurthy. யானை டாக்டர் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. அடுத்தது எட்டாம் தீர்த்தங்கரர் யார்? சந்திரபிரபா. எட்டாம் தீர்த்தங்கரர் வந்து சந்திரபிரபா. அடுத்தது மாசினம் என்பதன் பொருள் என்ன? பாம்பு. மாசினம்னா பாம்பு. அடுத்தது கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? H.A. Kiruthna Pillai. கிறிஸ்துவ கம்பர் H.A. Kiruthna Pillai. அடுத்தது இலி அருவி கண்ணன் யார்? சவரி. இலி அருவி கண்ணன் வந்து சவரி. அடுத்தது வினையே ஆடவர்க்கு உயிர் என்று குறிப்பிடும் நூல் எது? குறுந்தொகை. வினையே ஆடவர்க்கு உயிர் என்று குறிப்பிடும் நூல் வந்து குறுந்தொகை. அடுத்தது இந்தியாவின் பெப்பிசு யார்? ஆனந்தரங்கர். இந்தியாவின் பெப்பிசு ஆனந்தரங்கர். கடைசி வினா, இளையராஜா உருவாக்கிய ராகம் எது? பஞ்சமுகி. இளையராஜா உருவாக்கிய ராகம் வந்து பஞ்சமுகி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ்லேருந்து முக்கியமான 100 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.